Hello friends and families, வெல்லத்தில் பூந்தி லட்டு எப்படி செய்யலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு மில்லி தண்ணியில் ஐநூறு கிராம் வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கணும். வெல்லத்தையும் தண்ணியும் நல்லா மிதமான தீயில் கலந்து விட்டுக்கணும். கலந்த வெள்ளைப்பாகை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டின பிறகு வெள்ளைப்பாகை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி மிதமான தீயில் ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கணும். பாகு பதம் பார்த்திங்கன்னா ரெண்டு விரலில் எடுக்கும்போது கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். வெள்ளைப்பாகு பதம் மாறாமல் இருக்க ஒரு ஸ்பூன் நெய், அப்படி நெய் இல்லைன்னா எலுமிச்சை சாறு வந்து சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் கடலை மாவில் முந்நூறு எம்எல் தண்ணி, ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து கரைச்சிக்கணும். கரைச்ச மாவை அரை லிட்டர் எண்ணெயை சூடு பண்ணி நம்ம பூந்தி போட்டு எடுத்துக்கணும். பொரிச்ச பூந்தியை வெள்ளைப்பாகில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்ச பூந்தியில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், பத்து எம்எல் நெய் அல்லது எண்ணெயில் இருபத்தஞ்சி கிராம் திராட்சை, இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பொரித்து பூந்தியில் சேர்த்துக்கணும். முக்கால்வாசி பூந்தியை உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கணும். கால்வாசி பூந்தியை இடித்த பூந்தியோடு சேர்த்து கலந்து விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கணும். நான் வீடியோவில் சொன்ன அளவுக்கு ஒரு கிலோ பூந்தி லட்டு நமக்கு கிடைக்கும்.
உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. SRIHARI millet bakery பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.